வணக்கம் மக்களே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் எல்லாத்துக்குமே ஹாப்பி ரீபப்ளிக் டே. இன்றைக்கி வீடியோவில் நான் சொல்ல போகிற இந்த 5 பெஸ்ட்டான ஸ்டாக்ஸுமே அவங்க கரண்ட் ப்ரைஸில் இருக்கிற புக் வேல்யூ விட கம்மியான ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. இதில் large cap, mid cap, small cap stocks எல்லாமே பார்க்கலாம். சொல்ல போகிற மோஸ்ட் ஆஃப் the stock நான் ஆல்ரெடி வீடியோ பண்ணியிருக்கேன். இப்பயுமே ஓரளவுக்கு சேமான ப்ரைஸ் ரேஞ்சில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் இதுவுமே பை பண்ணுறதுக்கான ஒரு நல்ல பெஸ்ட்டான சான்ஸ் தான். ஷார்ட் டைம் பீரியடில் பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸ் இந்த ஸ்டாக்லேயுமே பார்க்கலாம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதிக விஷயம் லேர்ன் பண்ணுறதுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம stock for trading சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற first stock Bank of India தான். இந்த ஸ்டாக் இப்போ கரண்ட் ப்ரைஸ் ரேஞ்ச் 132 ரூபா ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா இதோட புக் வேல்யூ பாருங்கள், இப்பயுமே 147 ரூபா ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக்குமே ஒரு அண்டர் வேல்யூவேஷனில் தான் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. மார்க்கெட் கேப் இங்கே ஒரு நியர்பை ஒரு 60,000 க்ரோர் மார்க்கெட் கேப் இருக்குது. இதுவுமே ஒரு மிட் கேப் ஸ்டாக் தான். டிவிடெண்ட் ஈல்டுமே இங்கே 1.52% தந்திருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இது பேங்கிங் செக்டர் ஸ்டாக்கால் இங்கே டெட் டு ஈக்விட்டி பாருங்கள், இங்கே 12.2 இருக்குது. அதனால் இது அதிகமாக இங்கே பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. இந்த ஸ்டாக் சேட் பேட்டர்ன் பார்த்தாலும் இங்கே கரெக்டாக பார்க்க முடியும். இந்த ஸ்டாக்குமே பாருங்கள், ஆல் டைம் ஹைலேருந்து ஒரு நியர் அபவுட் சொல்லணும்னா இப்பயுமே ஒரு 70%க்கு மேலே கரெக்ஷனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நான் ஆல்ரெடி வீடியோ பண்ணலை, அந்த சேட் பேட்டர்ன் வந்து இங்கே அப்படியே தான் இருக்குது. நான் எதுவுமே டெலீட் பண்ணலை. இங்கே நீங்கள் நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியும். இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் பாருங்கள், சேமாக வந்து சேம் ப்ரைஸ் ரேஞ்சில் தான் இங்கே ட்ரேட் ஆகிட்டுருக்கு. அதனால் இப்போ கரண்ட்டாக ட்ரேட் ஆகிட்டுருக்குல இதே ப்ரைஸ் ரேஞ்சில் நம்ம பை பண்ணலாம். அண்ட் சேல் பண்ண போகிற ப்ரைஸ் ரேஞ்ச் ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 190ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் நம்ம சேல் பண்ணலாம். நியர் அபவுட் இந்த ஸ்டாக்லேயுமே ஒரு 45%க்கு மேலே ப்ராஃபிட் ரிட்டர்ன் வந்து இப்பயுமே பார்க்குறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. பேங்க் ஆஃப் இந்தியா ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்னென்னா கண்டிப்பாக comment பண்ணுங்கள். இதே போல் நல்ல குவாலிட்டியான ஸ்டாக்ஸில் நான் சொல்கிற ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியட்லேயே நல்ல பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸ் பார்க்கலாம். நெக்ஸ்ட் மந்த் February 3ஆம் தேதியிலேருந்து கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. இந்த கிளாஸில் core of stock market, fundamental and financial analysis, நான் யூஸ் பண்ணுற டெக்னிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் உங்களுக்கு சொல்லி தருவேன். மல்டிபேக்கர் ஸ்டாக்கை எப்படி ஃபிகர் அவுட் பண்ணுறது, டிவிடன் தர ஸ்டாக்ஸில் எப்போ ட்ரேட் பண்ணணும், நம்ம ஒரு ஸ்டாக்கை எப்போ பை பண்ணணும், எப்போ சேல் பண்ணணும், டெக்னிக்கல் பேசிஸில் எல்லாத்தையுமே சொல்லுவேன். நீங்களும் ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்கன்னா இந்த WhatsApp நம்பரில் மெசேஜ் பண்ணுங்கள். ஆல்ரெடி ரொம்ப அதிக பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. சீக்கிரமாக ஜாயின் பண்ணுங்கள். உங்களுக்கும் மார்க்கெட்டை பற்றி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு இந்த கிளாஸ் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டாவது stock India Bulls housing finance தான். இந்த ஸ்டாக் பற்றியுமே நான் ஆல்ரெடி வந்து இங்கே வீடியோ பண்ணியிருக்கேன். இந்த ஸ்டாக் இப்போ கரண்ட் ப்ரைஸாக ஒரு நியர் அபவுட் ஒரு 200 ரூபா ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி வீடியோ பண்ணலை, அப்போ வந்து ஒரு 170 ரூபா ஒரு 180 ரூபா ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. இப்போயுமே ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே ஆல்மோஸ்ட் அண்டர் வேல்யூவேஷனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இங்கே கீழே இருக்கிற புக் வேல்யூ ப்ரைஸ் பாருங்கள், 384 ரூபா ப்ரைஸ் ரேஞ்ச் இருக்குது. ஏன்னா ஸ்டாக் இப்பயுமே ஒரு நியர் அபவுட் 200 ரூபா ப்ரைஸ் ரேஞ்சில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இந்த கம்பெனி இதுவுமே இங்கே மார்க்கெட் கேப் பார்த்தா தெரியும். ஜஸ்ட் வெறும் ஒரு நியர் அபவுட் ஒரு 10,000 க்ரோர்து தான் இங்கே மார்க்கெட் கேப் இருக்குது. இந்த கம்பெனியுமே ஒரு ஸ்மால் கேப் ஸ்டாக் கம்பெனி தான். டிவிடெண்ட் ஈல்டு இங்கே 0.63% தந்திருக்காங்க. டெட் டு ஈக்விட்டியுமே இங்கே ரொம்ப அதிகமாக தான் பார்க்க முடியுது, 2.63. ஏன்னா இது பார்க்கணுன்னு அவசியம் இல்லை, ஏன்னா இது வந்து ஒரு ஃபைனான்ஸ் செக்டர் சேர்ந்த ஸ்டாக் தான். அதனால் இங்கே டெட் டு ஈக்விட்டியை இக்னோர் பண்ணலாம். இந்த ஸ்டாக்துமே இங்கே சேட் பேட்டர்ன் பாருங்கள். இந்த ஸ்டாக் சேட் பேட்டர்னுமே இங்கே நல்லா கிளியராக பார்த்தா தெரியும். இந்த ஸ்டாக்குமே ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து 86% கரெக்ஷனில் தான் இப்பயுமே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இங்கேயுமே சேட் பேட்டர்ன் பாருங்கள். நான் ஆல்ரெடி மார்க் பண்ணி வச்சுருக்கேன், டைம் வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு. இங்கே கிளியராக பார்த்தா தெரியும், ஒரு நல்லா கிளியராக பார்க்கலாம். இங்கே நல்லா பாருங்கள், இங்கே சேட் பேட்டர்னுமே இங்கேருந்து க்ரீன் கேண்டலில் பிரேக் அவுட் பண்ணிவிட்டு ஸ்டாக் ப்ரைஸுமே இங்கேருந்து ஸ்டாக் ப்ரைஸ் மேலே போயிருக்கு. திரும்பவுமே இங்கே சப்போர்ட் லெவலில் வந்திருக்கு, திரும்பவுமே மேலே போயிட்டு அண்ட் அகெயினுமே திரும்பவுமே ஒரு நல்ல பெஸ்ட்டான இப்போ சப்போர்ட் லெவலில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இன்னமுமே இங்கே நல்லா கிளியராக பார்த்தா தெரியும், இங்கே டார்கெட்டுமே வந்து இங்கே அச்சீவ் ஆகலை, அதுக்குள்ளேயே ஸ்டாக் ப்ரைஸுமே இங்கே கீழே சேட்டில் வந்துடுச்சு. அதனால் இந்த ஸ்டாக்கையுமே இப்போ இருக்கிற கரண்ட் ப்ரைஸ் ரேஞ்சிலேருந்து பை பண்ணனாலும் எப்படி ஒரு நியர் அபவுட் வந்து 22% ப்ராஃபிட் வந்து இந்த ஸ்டாக்லேயுமே பார்க்க முடியும். இந்த ஸ்டாக்கை உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணுவீங்களா? comment பண்ணுங்கள். நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே மூணாவது ஸ்டாக் இங்கே வந்து இதை டிசிபி பேங்க் லிமிடெட் தான். இந்த ஸ்டாக் ப்ரைஸுமே பாருங்கள், இப்போ கரண்ட்டாக வந்து 135 ரூபா ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா இது புக் வேல்யூ பாருங்கள், ஆல்மோஸ்ட் அதிகமாக ஒரு 147 ரூபா ப்ரைஸ் ரேஞ்ச் இருக்குது. அதனால் ஸ்டாக் ப்ரைஸ் இப்பயுமே அண்டர் வேல்யூவேஷனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. மார்க்கெட் கேப்புமே இங்கே 4000 கோடிக்கு மேலேயே இருக்குது. இதுவுமே ஒரு ஸ்மால் கேப் ஸ்டாக் தான். டிவிடெண்ட் ஈல்ட் இங்கே 0.92% தந்திருக்காங்க. ஒரு ஸ்மால் கேப் ஸ்டாக்காக இருந்தாலும் இதுவுமே ஒரு நல்ல பெஸ்ட்டான டிவிடெண்ட் ஈல்டு தான். சேம் டைம் இங்கே ROE பாருங்கள், ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி, இதுவுமே ஒரு 10%க்கு மேலேயே இங்கே பார்க்க முடியுது. அதனால் நம்மளோட டார்கெட்டுமே ரொம்ப சீக்கிரமாக அச்சீவ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இந்த ஸ்டாக்குமே இங்கே சேட் பேட்டர்ன் பார்த்தா நல்லா கிளியராக தெரியும். இந்த ஸ்டாக்குமே சொல்ல போச்சுன்னா இப்போ ஆல் டைம் ஹைலேருந்து ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு 44% கரெக்ஷனில் தான் இப்பயுமே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இங்கேயுமே சேட் பேட்டர்னை நல்லா கிளியராக பாருங்கள். இங்கேயுமே ஒரு நல்ல பெஸ்ட்டான சேட் பேட்டர்ன் வந்திருக்கு. இந்த இடத்துல இங்கே நல்லா கிளியராகவே பார்க்க முடியும். இங்கே சேட் பேட்டர்னை நல்லா கிளியராக பாருங்கள். ஸ்டாக் ப்ரைஸுமே இங்கேருந்து பிரேக் அவுட் பண்ணிவிட்டு இங்கேருந்து மேலே போயிருக்கு. திரும்பவுமே இங்கே கீழே வந்து சப்போர்ட் லைனில் தான் இன்னுமே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதனால் இப்பயுமே நம்ம ஸ்டாக் ப்ரைஸை இப்போ இருக்கிற இந்த சப்போர்ட் லைன்லேருந்து பை பண்ணனாலும் எப்படி ஒரு நியர் அபவுட் வந்து இந்த ஸ்டாக்லேயுமே ஒரு 30% ப்ராஃபிட் பார்க்குறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. நம்ம பை பண்ண போகிற ப்ரைஸ் ரேஞ்ச் இப்போ ஸ்டாக் கரண்ட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்குல்ல, இந்த ப்ரைஸ் ரேஞ்ச்லேயே பை பண்ணலாம். அண்ட் சேல் பண்ண போகிற ப்ரைஸ் ரேஞ்ச் 30% ப்ராஃபிட் ரிட்டர்ன் வரும்போது நம்ம டெஃபினட்டாகவே இந்த ஸ்டாக்கையுமே சேல் பண்ணலாம். நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற நாலாவது ஸ்டாக் கவர்மெண்ட் செக்டரில் இருக்கிற stock oil and natural gas தான். இதை வந்து ஷார்ட் ஃபார்மில் ஓஎன்ஜிசின்னு கூட சொல்லுவாங்க. இந்த ஸ்டாக் இப்போ கரண்ட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற ப்ரைஸ் ரேஞ்ச் 234 ரூபா ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. புக் வேல்யூ இங்கே பாருங்கள், 246 ரூபா இருக்குது. இந்த ஸ்டாக்குமே ஒரு ஆல்மோஸ்ட் சொல்ல போச்சுன்னா அண்டர் வேல்யூவேஷனில் தான் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. மார்க்கெட் கேப்புமே இங்கே ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 3 lakhs crore market கேப்புமே இங்கே பார்க்க முடியும். இதுவுமே ஒரு லார்ஜ் கேப் ஸ்டாக் தான். டிவிடெண்ட் ஈல்டு இங்கே 4.81% தந்திருக்காங்க. இது சொல்லவே தேவையில்ல, கவர்மெண்ட் செக்டர் ஸ்டாக்னாலே ஓரளவுக்கு அதிகமான டிவிடெண்ட் ஈல்டு தான் தருவாங்க. நீங்களுமே ஒரு டிவிடெண்ட் பர்பஸ்க்காக ஒரு ஸ்டாக் பை பண்ணுற மாதிரினா இந்த ஸ்டாக்கை இப்பயுமே பை பண்ணலாம். ROCE return on capital employ இங்கே 13% இருக்குது. ROE return on equity இங்கே 14% பார்க்க முடியுது. இந்த ரெண்டுமே ஓரளவுக்கு ஒரு டீசெண்டாக இருக்கிறதால நம்மளோட ஸ்டாக் ப்ரைஸுமே டார்கெட் ப்ரைஸுமே ஓரளவுக்கு ரொம்ப சீக்கிரமாகவே அச்சீவ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கே ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த ஸ்டாக்குமே இங்கே சார்ட் பேட்டர்ன் பார்த்தா நல்லா கிளியராக பார்க்க முடியும். இந்த ஸ்டாக்குமே இப்போ ஆல் டைம் ஹைலேருந்து ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு 25% கரெக்ஷனில் தான் இப்பயுமே ட்ரேட் ஆகிட்டுருக்கு. அது இங்கே நல்லா கிளியராகவே தெரியுது. இந்த ஓஎன்ஜி ஸ்டாக்குமே நான் ஆல்ரெடி வீடியோ பண்ணியிருக்கேன், இங்கே ஆல்ரெடி பார்க்க முடியல. நான் இங்கே சார்ட் பேட்டர்ன் எதுவுமே டெலீட் பண்ணலை. அப்போ நான் வீடியோ பண்ணியிருந்தால அந்த டைமில் ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து ஒரு ஆல்மோஸ்ட் வந்து சொல்ல போச்சுன்னா ஒரு நியர் அபவுட் ஒரு 200ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இப்போ மேலே போய் ஒரு நியர் அபவுட் வந்து இப்போ 20% இங்கே ப்ராஃபிட் வந்து இங்கே வந்திருக்கு. இப்பயுமே சொல்ல போச்சுன்னா இந்த ஸ்டாக் ப்ரைஸ் வந்து ஓரளவுக்கு அண்டர் வேல்யூவேஷனில் தான் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதனால் இப்பயுமே நம்மளுக்கு இந்த ஸ்டாக்கை பை பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கே அதிகமாகவே இருக்குது. அதனால் ஸ்டாக்கை நம்ம இப்பயுமே பை பண்ணனாலும் கரண்ட் ப்ரைஸ் ரேஞ்சில் நம்ம பை பண்ணலாம். அண்ட் சேல் பண்ண போகிற ப்ரைஸ் ரேஞ்ச் 38% ப்ராஃபிட் ரிட்டர்னில் இந்த ஸ்டாக்கையுமே ஒரு நியர் அபவுட் சேல் பண்ணலாம். இந்த ஸ்டாக்லேயுமே நம்மளோட டார்கெட் ப்ரைஸ் வந்து இங்கே 310 ரூபாங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் சேல் பண்ண முடியும். இந்த ஓஎன்ஜி ஸ்டாக்கை பற்றியுமே நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காமல் comment பண்ணுங்கள். நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற அஞ்சாவது ஸ்டாக் ரெயின் இண்டஸ்ட்ரீஸ் லிமிடெட் தான். இந்த ஸ்டாக் இப்போ கரண்ட் ப்ரைஸ் 176 ரூபா ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இது புக் வேல்யூமே பாருங்கள், ஆல்மோஸ்ட் வந்து ரொம்ப அதிகமாக 253 ரூபா இருக்குது. இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் சொல்ல போச்சுன்னா ஒரு அண்டர் வேல்யூவேஷனில் தான் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் ஸ்டாக் த மார்க்கெட் கேப்புமே பாருங்கள், ஒரு நியர் அபவுட் 5800 கொடுத்து தான் இங்கே மார்க்கெட் கேப் இருக்குது. இதுவுமே ஒரு ஸ்மால் கேப் ஸ்டாக் தான். ROCE இங்கே 17% இருக்குது. சேம் டைம் ROE இங்கே 19% இருக்குது. இது ரெண்டுமே வந்து ஓரளவுக்கு அபோவ் ஆவரேஜாக இருக்கிறதால நம்மளோட டார்கெட் ப்ரைஸுமே ரொம்ப சீக்கிரமாக அச்சீவ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இந்த ஸ்டாக்குமே இங்கே சார்ட் பேட்டர்னை பார்த்தா உங்களுக்கு நல்லா கிளியராக தெரியும். இந்த ஸ்டாக்குமே ஒரு ஆல்மோஸ்ட் சொல்லணும்னா ஆல் டைம் ஹைலேருந்து இப்பயுமே ஒரு நியர் அபவுட் ஒரு 60% மேலே தான் கரெக்ஷனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அண்ட் இங்கேயுமே சார்ட் பேட்டர்ன் பாருங்கள், நான் ஆல்ரெடி இங்கே மார்க் பண்ணியிருக்கேன். இங்கே சார்ட் பேட்டர்னை நல்லா கிளியராக பாருங்கள், உங்களுக்கு நல்லா கிளியராக தெரியும். இங்கேருந்து ஸ்டாக் ப்ரைஸுமே பாருங்கள், நான் லாஸ்ட் டைம் இங்கே வீடியோ பண்ணலை, அப்போ இங்கே கீழே ப்ரைஸ் ரேஞ்ச் தான் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ஸ்டாக் ப்ரைஸ் இங்கேருந்து கீழே போயிட்டு இப்பயுமே ஓரளவுக்கு இங்கே ரெசிஸ்டன்ட் லைனில் தான் இங்கே இப்பயுமே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதனால் இதுவுமே ஒரு நல்ல பெஸ்ட்டான சான்ஸ் ஸ்டாக் ப்ரைஸை பை பண்ணுறதுக்கு. இந்த ஸ்டாக்கையுமே நம்ம இப்பயுமே இப்போ கரண்ட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்குல்ல, இந்த ப்ரைஸ் ரேஞ்சிலே பை பண்ணலாம். அண்ட் சேல் பண்ண போகிற ப்ரைஸ் ரேஞ்ச் ஒரு ஆல்மோஸ்ட் வந்து 14% ப்ராஃபிட் ரிட்டர்ன் வந்துச்சுன்னா நம்ம இந்த ஸ்டாக்கையுமே சேல் பண்ணலாம். இதே போல் நல்ல குவாலிட்டியான ஸ்டாக்ஸில் நான் சொல்கிற ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியட்லேயே நல்ல பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸ் பார்க்கலாம். நெக்ஸ்ட் மந்த் ஃபெப்ரவரி 3ஆம் தேதியிலேருந்து கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. இந்த கிளாஸில் core of stock market, fundamental and financial analysis, நான் யூஸ் பண்ணுற டெக்னிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் உங்களுக்கு சொல்லி தருவேன். மல்டி பேக்கர் ஸ்டாக்கை எப்படி ஃபிகர் அவுட் பண்ணுறது, டிவிடன் தர ஸ்டாக்ஸில் எப்போ ட்ரேட் பண்ணணும், நம்ம ஒரு ஸ்டாக்கை எப்போ பை பண்ணணும், எப்போ சேல் பண்ணணும், டெக்னிக்கல் பேசிஸில் எல்லாத்தையுமே சொல்லுவேன். நீங்களும் ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்கன்னா இந்த WhatsApp நம்பரில் மெசேஜ் பண்ணுங்கள். ஆல்ரெடி ரொம்ப அதிக பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. சீக்கிரமாக ஜாயின் பண்ணுங்கள். உங்களுக்கும் மார்க்கெட்டை பற்றி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு இந்த கிளாஸ் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம stock for trading சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் சொல்லியிருக்கிற இந்த 5 பெஸ்ட்டான ஸ்டாக்ஸில் நீங்கள் எந்த ஸ்டாக்கை உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ண போகிறீங்க அதை comment பண்ணுங்கள். இந்த ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அதையுமே சொல்லுங்கள். வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலாகவே வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் வீடியோ கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.